சசிகலாவும் தினகரனும் ஜெயிலுக்கு போனதைத் தொடர்ந்து எடப்பாடி அணியும் ஓபிஎஸ் அணியும் இணைவது குறித்த பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டனர். ஜெயலலிதா மரணம் தொடர்பான விசாரணை கமிஷன், ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்தவர்களுக்கு மந்திரி சபையில் இடமளிப்பது போன்ற மற்ற நிபந்தனைகளை ஏற்பதிலும் அதிமுக அம்மா அணியினர் சாதகமாக உறுதியளித்திருப்பதாக கூறப்பட்டது. இதற்கிடையே ஓபிஎஸ் அணியினர் பேச்சுவார்த்தையின் போது தினகரன் சசிகலா தொடர்பான புது நிபந்தனைகளை விதிக்கப் போவதாக தகவல்கள் வெளியாகின. பேச்சுவார்த்தை முடிவுக்கு வரும் என்று நினைத்த நிலையில் ஓபிஎஸ் தரப்பில் கே பி முனுசாமியும் எடப்பாடி தரப்பில் தம்பிதுரை, சண்முகம், ஜெயக்குமார் உள்ளிட்டோர் மாறி மாறி குறை கூறி பேச்சுவார்த்தைக்கு முட்டுக்கட்டை போட்டனர். இதையடுத்து Mettur M L A Semmalai O P S அணி தனித்து செயல்படவே தொண்டர்கள் விரும்புகின்றனர் என்று கருத்து தெரிவித்தார். இந்நிலையில் நேற்று சேலத்தில் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஓபிஎஸ் ஆதரவாளர் செம்மலை கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் கூறியதாவது: பதினைந்து அமைச்சர்கள் முப்பத்தி ஐந்து எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் அணிக்கு வர தயாராக உள்ளதாகவும் ஆட்சியை கலைக்க வேண்டும் என்ற எண்ணம் ஓபிஎஸ்க்கு கிடையாது என்றும் தெரிவித்தார். இந்த சூழ்நிலையில் எப்போது வேண்டுமானாலும் ஆட்சி கலைய வாய்ப்புள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.